திமுகவின் 3 ஆண்டுகள் சாதனையை தெரிவிக்கும் வகையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவை வெற்றி பெற செய்திருக்கின்றார்கள் என திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா தெரிவித்துள்ளார்.
நாங்கள் எங்கள் கழக அரசின் சாதனையை மாண்புமிகு தமிழக முதல்வர் 3 ஆண்டு சாதனையை சொல்லி பிரச்சாரம் செய்தோம். அந்த பிரச்சாரத்தக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கைக்காக 1,24,053 வாக்குகள் உதயசூரியன் சின்னத்திலே விக்கிரவாண்டி தொகுதியிலே பெற்றிருக்கிறோம். மாண்புமிகு இளைஞர் நலன்துறை அமைச்சர், வருங்கால தமிழகத்தை வழிநடத்திருக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பரப்புரையிலே நம்முடைய நந்தன் கால்வாய் திட்டத்தை விரைவிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் துவக்கி வைக்க இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் அருமையண்ணன் புகழேந்தி அவர்கள் தொகுதிக்கு தேவையான 10 கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறார். அதை தொடர்ந்து பெறுவதற்காக நான் முயற்சி செய்வேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.